Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை. இந்த நாளிலும் இந்த வாரத்தின் துவக்க நாளிலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்மத்திலே இடைப்படும்படி ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் தியானம் பண்ணி ஜெபிக்கலாம். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து ஜெபிக்கிறேன். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்க ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்படும். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை என்று சொல்லி, அந்த தேவனை யார் வெளிப்படுத்தினது என்று சொன்னா, ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே அவரை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வெளிப்பாடை யோவான் பெற்றுக்கொண்டார். ஒருவனும் ஒரு காலும் என்று சொல்லி ஒரு வார்த்தை அங்கே வாசிக்கிறோம். உலகம் உண்டானது முதல் இயேசு கிறிஸ்து பிறக்கும் வரையில், சோதரம், கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் ஒருவரும் காணவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் தரிசனமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக இடங்களிலே பேசினார், கடவுள் பேசினார். ஆனா, அந்த ஆண்டவரை பார்க்க முடியாது. வசனம் சொல்லுது, அதரிசனமான தேவன், அதரிசனமான, தரிசனம் கொடுக்க மாட்டார், அவர் பார்க்கவும் முடியாது, ஒருவனும் ஒரு காலும் பார்க்க முடியாத தேவன். அவர் எப்படி வெளிப்படுத்தினார் என்றால், அவருடைய குமாரன், மடியில் உள்ள குமாரன் மூலமாய் வெளிப்படுத்தினார். இப்படி அடிக்கடி பிதாவை குறித்து இயேசு சொல்லும் பொழுது சீஷர்களுக்கெல்லாம் ஒரே ஆசை. என்ன ஆசைன்னா, எப்படியாவது பிதாவை பார்த்துடணும், பிதாவை காட்டுங்க, எங்களுக்கு எப்படியாவது பிதாவை காட்டுங்க, நீங்க எவ்வளவு பிதா குறித்து அதிகமாக பேசுறீங்களே, பிதாவின் சித்தம் செய்றீங்களே, அவருடைய சித்தம் இல்லாம ஒன்றும் செய்யறது இல்லையே, அப்படியே அந்த பிதாவை நாங்க பார்க்கட்டுமா, எங்களுக்கு காட்டணும்னு சொல்லும்போது அவர் சொல்றார் மறுபடியும், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லி, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் மூலமா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததுனால, மனித வடிவமாகி வந்ததால், உலகத்தை படைத்தவர் மனித வடிவமாய் வந்தார், அவரை கண்டவன் பிதாவை கண்டான். அப்போ அவர் ஒருவர் தான். அப்போ ஒரு மனுஷன், நான் அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன், அன்னைக்கு கனவுல அங்க வந்து பேசினார், சோத்திரம், அப்படியே தரிசனத்துல பேசினாரு, ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போனோம், ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம், நிறைய கதை விடுவாங்க நிறைய இடத்துல. அதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீர்கள். ஆனா ஒருவன் ஒரு காலும் பார்க்க முடியாத தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய வசனங்கள் மூலமாய் கர்த்தர் பேசுவார். அவர் பேசின வசனம் இருக்கு, பழைய ஏற்பாட்டு கால வசனம் இருக்கு, புதிய ஏற்பாட்டு கால இயேசுவின் வசனங்கள்லாம் இருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல், அது மாத்திரமில்ல சீஷருடைய வசனங்கள் எல்லாம் மூலமாய் கர்த்தர் பேசுவார். ஆனா ஒருவனும் கண்டதில்லை.
அந்த நாட்களில் ரொம்ப பிரயாசப்பட்டு கண்டதில்லை. அந்த காணாத அதரிசனமான தேவனை இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் அவரை காண்கிறோம். இயேசுவை பார்த்தவன் அவரை பார்த்தான். இயேசுவை கண்டவன், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று இயேசு சொன்னார். நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அவ்வளவு முக்கியமான தேவனாய் இருக்கிறார். இந்த கால வேளையிலே தேவ வல்லமை, தேவ மகிமை இந்த நாட்களிலே உண்டாகும் பொருட்டு, அவரை நாம் யார் என்று அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் விரும்புகிறார். எல்லாரும் அநேக தேவர்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தை படைத்த ஆண்டவரை யாரும் பார்க்கவில்லை. அதனாலதான் ஏதேன்ஸ்ல அங்கே அந்த கிரேக்கர்கள் எல்லாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறாங்க. நிறைய சாமிகள், நிறைய பலிபீடங்கள் இருந்தது. ஒவ்வொரு பேர் பேரா போட்டிருந்துச்சு. போடும்போது அங்க எல்லா பலிபீடத்திலும் அந்தந்த பேர் போட்டிருக்கு. ஆனா ஒரே ஒரு பலிபீடத்துல மட்டும் அறியப்படாத தேவன் என்று போட்டிருந்துச்சு. அதை தான் பவுல் சொல்றார், அறியப்படாத தேவன், யாராலும் அறிந்து கொள்ள முடியாத தேவன் ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அந்த அறியப்படாத தேவனை குறித்து தான் இந்த பவுல் பிரசங்கம் பண்ண உடனே தான் அந்த ஜனங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அவர் பேச்சை இன்னும் கேட்போம் என்று சொல்லி கேட்டார்கள். அப்போ யாரும் அறிய முடியாது, பார்க்க முடியாது, அதரிசனமான அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வெளிப்படுத்த. யாரெல்லாம் இயேசுவை நம்பி கேட்டிருக்கீங்களோ, அவரை நாடுறீங்களோ, அவருடைய வார்த்தையை கேட்கிறீங்களோ, அப்போ பிதா இந்த உலகத்தை படைத்தவரை நாம் பார்க்கிறோம், படைத்த தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம். அதனாலதான் நீங்கள் நான் சொந்தமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் ஒருவர் இருக்கிறார், என்னை அனுப்பினவருக்கு சித்தம் செய்ய விரும்புகிறேன், என் பிதாவின் சித்தம் செய்வது என்னுடைய போஜனமாய் இருக்குது, என் பிதாவின் சித்தம் செய்யும்படி என்னை அனுப்பினார், அதனால தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி அடிக்கடி அவர் வசனங்களை சொல்லி நாம் கேட்கிறோம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம் என்ன? இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் இயேசு மூலமாய் வெளிப்பட்டபடினாலே அந்த இயேசு நமக்கு மிக முக்கியமானவராய் இந்த காலை வேளையிலே இருக்கிறார். அவரை பாருங்க. அந்த இயேசுடைய வார்த்தை நீ கேட்டீங்கன்னா அந்த ஆண்டவர் பேசுவது போல இருக்கும். அந்த ஆண்டு உலகத்தை படைத்த ஆண்டவர் உங்களுக்கு பேச விரும்பினார்னா இந்த இயேசுவின் மூலமாய், இயேசுவின் மூலமாய் தான் ஆசீர்வாதம், இயேசுவின் மூலமாய் பாவ மன்னிப்பு, இயேசுவின் மூலமாய் விடுதலை, இயேசுவின் மூலமாய் பரலோகம், இயேசுவின் மூலமாய் எல்லா நன்மைகளும், பரலோக பூலோக நன்மைகள்லாம் இயேசுவின் மூலமாய் கொடுக்க அவருக்கு சித்தமாய் சொல்லு. ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி உலகத்தை அன்பு கூர்ந்தார் என்று பார்க்க. அப்படினால் இயேசுவை கண்டவன் பிதாவை கண்டான். அப்போ ஒருவனும் காணவில்லை. அந்த அதரிசனமான தேவனை இந்த காலை வேளையிலே நாம் பார்க்க என்ன செய்ய வேண்டும்?
இயேசுவை பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள். அப்பொழுது இந்த உலகத்தை படைத்தவரை நாம் பார்க்க முடியும். இந்த நாளில் அருமையானவர்களே, உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். எனக்கு யார் விடுதலை பண்ண முடியும்? ஓ, எத்தனையோ சாமியை பார்த்துட்டேன். ஓ, நாம தான் எத்தனை பார்க்காத சாமிகள் இல்லை. ஓ, வேண்டாத கடவுள்கள் இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனாலும் யாரும் எனக்கு விடுதலை கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் அறியப்படாத தேவன், அதரிசனமான தேவன், யாரும் பார்க்கக்கூடாத தேவன், ஒருவாலும் ஒரு காலம் காண முடியாத ஒரு தேவன் இருக்கிறார். அவரை நீங்கள் இந்த கால வேளையிலே இயேசுவின் மூலமாய் நீங்கள் காண முடியும். இயேசுவை நம்புகிறவனும் இயேசுவை விசுவாசிக்கிறவனும் இயேசுவின் வசனத்தை கேட்கிறவனும் ஓ அவரை பிதாவை கண்ட அவர் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒருவர் தான் எல்லாம் செய்ய முடியும். அவர் ஒருவரே இந்த உலகத்தை படைத்தவர். அவர் ஒருவரே நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர். அந்த ஒருவரை நீங்கள் இந்த காலவெளி நோக்கி பார்க்க இயேசுவின் மூலம், அதான் ஜெபிக்கும் போதெல்லாம் சொல்லுவோம், இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவேன்னு சொல்றோம் இல்லையா? அது நமக்கு ஆசீர்வாதம் யார் மூலம் வருதுன்னா இயேசுவின் மூலம். இயேசு இல்லாமல் எந்த ஜெபமும் ஏறெடுக்கப்பட மாட்டாது. இயேசு இல்லாமல் ரட்சிப்பு இல்லை, இயேசு இல்லாமல் விடுதலை இல்லை. ஆனபடினாலதான் இயேசு மூலம் பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை வெளிப்படுத்தினார். இந்த காலைவெளியிலே ஒரு வெளிப்படுத்தப்பட்ட அந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க, வெளிப்படுத்தப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்க, வெளிப்படுத்தப்பட்டதான் அவருடைய வார்த்தையை நோக்கி பாருங்க. கர்த்தர் இந்த காலைவெளியில உங்க வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் உங்களோட பிசினஸ் எல்லா அற்புதங்களை செய்ய வந்திருக்கிறார். காரணம், அவர் அதரிசனமான தேவன், பார்க்க முடியாத தேவன். இந்த காலைவெளியிலே உங்களை பார்க்க வந்து அவர் நோக்கி பார்ப்பீங்களா? இயேசுவே என்று கூப்பிடுங்க, அப்ப இந்த உலகத்தை படைத்தவர் வருவார். ஸ்தோத்திரம். இயேசுவே என்று கூப்பிடுங்க, ஒரே பேரான குமாரேன்னு கூப்பிடுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்ய வருவார். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். இந்த காலையில சொல்லுங்க, ஒப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே அதரிசனமான ஆண்டவர், ஒருவரால் ஒரு காலம் காண முடியாத ஆண்டவர் அப்பா. ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து மூலமாய் இந்த உலகத்துக்கு வெளிப்பட்டீர். சகல நன்மை அவர் மூலமாய் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். அதை எல்லாரும் அறிந்து கொள்ள இந்த காலை வேளையில உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க, உம்முடைய வசனத்தை அனுப்புங்க. உம்முடைய ஆண்டவரே தரிசனத்தை பார்க்கட்டும். உன் நன்மைகளை இந்த வாழ்க்கையில் அறிவித்துக் கொள்ள இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தரின் நன்மைகளினாலே நிரப்புவீராக. ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும், ஒரு பெரிய அதிசயத்தை நடத்தும்படியாக செபிக்கிறோம். நாமத்தை மகிமைப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். நாளைக்குள்ள இயேசு மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த ஆண்டவர் மாறாதவர், ஒருவரும் பார்க்க முடியாத தேவன். உங்க வாழ்க்கையிலே நீங்க அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவார்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் அவர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.